வணக்கம் வணக்கம் அருண் தமிழ் உறவுகளே, எப்படி இருக்கீங்க? So Official Voting Update வந்திருக்கு. ஸோ Official Voting Update வந்து பார்வதி அவர்கள் முதலிடத்துல இருக்காங்க. அது எப்படி அப்படின்லாம் எனக்கு தெரியாது. பட் அந்த மீகரான ஒரு இதுல ஒரு மூணு நாலு பேர் இருக்காங்க இல்லையா? Vikram, திவ்யா, Kamrudin, பார்வதி, இந்த நாலு பேரும் வந்து மாறி மாறி வராங்க. முந்தா நாள் வந்து Kamrudin இருந்தார், நேற்று திவ்யா இருந்தாங்க, இப்போ பார்வதி இருக்காங்கன்றது வந்து ஒரு மாதிரி தான் இருக்கு. So what is the difference இந்த இதில் அப்படிங்கிறத பார்க்க போறோம். ஸோ அஃபீஷியல் ஓட்டிங்ல பார்வதி முன்னிலையில் இருக்கிறார். அதற்கான காரணங்கள் என்னவாக இருக்கும் அப்படிங்கிறத பத்தி தான் பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி உங்களுடைய கருத்துக்கள் முதல் வரவேற்கப்படுகின்றது. அதுக்கு நம்ம சேனலை லைக் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, உங்கள் நண்பர்களுக்கு மறக்காம ஷேர் பண்ணுங்க. Official Voting ஏன் வந்து பார்வதி முதலிடத்தில் இருக்கிறார் அப்படிங்கிறத பத்தி பார்த்தோம் அப்படின்னா கொஞ்சம் யோசனையா தான் இருக்கு. என்னப்பா அது இப்படி பண்றீங்களேப்பாங்கிற மாதிரி தான் இருக்கு. மக்கள் என்ன நினைக்கிறாங்கன்னே புரிய மாட்டேங்குதுங்கிற மாதிரி தான் இருக்கு. ஸோ அதுக்கு பல காரணங்கள் இருக்கலாம். அது என்ன சொல்றது, ஒரு அந்த மெத்தட் ஆஃப் டீலிங் அப்படிங்கிறது வந்து வேற வேற மாதிரி கூட யோசிக்கலாம். ஆனால் இது சரியா தவறா அப்படிங்கிறத நான் பார்க்க போறோம். ஓட்டிங் பார்த்தீங்கன்னா அஃபீஷியல் ஓட்டிங்ல பார்வதி முதலிடத்துல இருக்காங்க, Kamrudin ரெண்டாவது இடத்துல இருக்காரு, திவ்யா மூன்றாவது இடத்துல இருக்காங்க, Vikram சீக்கிரம் நான்காவது இடத்துக்கு போயிட்டாரு, அமீத் ஐந்தாவது இடத்துக்கு வந்திருக்காரு, அவர் இம்ப்ரூவ் ஆயிருக்காரு, பிரஜன் ஆறாவது இடத்துக்கு போயிருக்காரு, அரோரா ஏழாவது இடம், Kani எட்டாவது இடம், சாண்ட்ரா ஒன்பதாவது இடம், பத்தாவது இடம் வியானா, பதினோராவது இடம் ரம்யா. ஸோ ரம்யா தான் லாஸ்ட்ல இருக்காங்க இப்போ வரைக்கும். பட் ரம்யா வெளியில அனுப்புவாங்களா அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. இப்போ நீங்க டேஞ்சர் ஜோன் அப்படின்னு பாத்தீங்கன்னா ரம்யா, வியானா, சாண்ட்ரா, Kani இருக்காங்க. ஸோ ரம்யாவை இந்த வாரமாவது அனுப்பிச்சிருவாங்களா அப்படின்னு கேட்டீங்கன்னா தெரியல. இன்னும் ரெண்டு நாள் ஓட்டிங் இருக்கு. இன்னைக்கு என்ன கிழமை? இன்னைக்கு இருபத்தி ஏழு வியாழக்கிழமை இல்லையா? நாளைக்கு வெள்ளிக்கிழமை. ஸோ நிறைய விஷயங்கள் மாத்தலாம், மாறலாம், தெரியாது. ஆனா பார்வதி எப்படிங்க முன்னாடி வந்தாங்க? பார்வதி Kamrudin மேல இருக்காங்க, திவ்யா மூணாவது இடத்துக்கு வந்துட்டாங்க, Vikram சீக்கிரம் நாலாவது இடத்துக்கு போயிட்டாரு. ஸோ டெய்லி வந்து இந்த ஓட் செட்டிங் வந்து மாறிக்கிட்டே இருக்கு. அதுக்கு என்ன காரணம் அப்படின்னா நம்ம விளையாடுற கேமை பொறுத்து மக்கள் ஓட்டு போடுறாங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்கு இல்லையா? அதுதான் பார்வதி வந்து நேத்திக்கு கொஞ்சம் நான் அதை டீசெண்டா விளையாடுறாங்க அப்படிங்கிறது, எஃப்ஜேவோட ஃபைட்டு, திவ்யாவோட ஃபைட்டு அப்படின்னு சொல்லி அவங்களோட கேம் வந்து டெய்லி மாறிக்கிட்டே இருக்கு அப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டு இருக்கு. அதனால பார்வதி டாப்ல இருக்கிறதுக்கான காரணம் அதுவாகத்தான் இருக்குமோங்கிற ஒரு சந்தேகம் இருக்கிறது. Kamrudin வந்து பார்வதியை வந்து வேணும்போது யூஸ் பண்ணிக்கிறாரு, அதே போல பார்வதி Kamrudin வேணும்போது யூஸ் பண்ணிக்கிறாங்க, அதுக்கப்புறம் கழட்டி விட்டுறாங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. இப்ப திவாகர் இல்லாதனால அவங்க ஒரு பெரிய கன்ஃபியூஷன்ல இருக்காங்க. இப்ப அமீதோட கொஞ்சம் க்ளோஸா இருக்கிற மாதிரி தெரியுது பார்வதி. நீங்க எத்தனை பேர் பாத்தீங்கன்னு தெரியல, அமீதோட கொஞ்சம் க்ளோஸா இருக்காங்க அப்படிங்கிற மாதிரி தான் தெரியுது. ஸோ பார்வதியை பொறுத்த வரைக்கும் அவங்க she wanted to lead the role அப்படின்லாம் இல்லை, நான் இந்த வாரம் கூட போயிடுவாங்க, எனக்கு ரொம்ப இதா இருக்கேன் நாம அப்படின்னு கடுப்பாது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லிட்டு இருக்காங்க. பட் பார்வதியோட கேம் பிளே ஸ்ட்ராங்கா இருக்கு. இன்னைக்கு ப்ரோமோ வேற அவங்க தான். ஆமா, யாரும் மொட்டை கடிதம் எழுதிட்டாங்கன்னு சொல்லி ஒரு பெரிய இஷ்யூவா போயிட்டு இருக்கு. அது இப்ப லைவ்ல வரப்போகுதுன்னு நினைக்கிறேன். ஸோ அந்த மாதிரி அந்த இஷ்யூ போயிட்டு இருக்கு. ஸோ பார்வதியோட பேலன்சிங் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். அதுக்கு அடுத்ததான் Kamrudin. Kamrudin வந்து எம்ஜிஆர் மாதிரி பேசுறேன், ரஜினி மாதிரி பேசுறேன்லாம் பேசுறாரு சூப்பரா. ஆனால் அவருக்கு அந்த என்னது காத்து வாக்குல ரெண்டு காதல் அப்படிங்கிறது வந்து ஒரு மாதிரி ஒரு கேள்வி கேள்விக்குறியா ஆகிட்டு இருக்கு. ஆனா அவர் வெள்ளந்தியா இருக்காரு, ஓப்பனா பேசுறாரு எதா இருந்தாலும் அப்படிங்கிற ஒரு பெரிய பிளஸ் இருந்தாலுமே அரோரா கிட்ட போய் அரோரா நான் உன்னை விட்டு என்னை பிரிய முடியல, உன்னை பார்க்காம இருக்க முடியல, உங்ககிட்ட பேசாம இருக்க முடியலங்கிறாரு. அதே போல பார்வதி கிட்டே வந்து அதே ஸ்டேட்மெண்ட். ஆனா உனக்கு நான் வந்து உன்னை ரேஷன் கார்டுல சேர்க்கறதுலாம் வரல, நான் என் வேலையை பார்க்கணும் அப்படிங்கிறாரு. ஒரு நேரம் ஒரு நேரம் உன்னை பார்க்காம இருக்க முடியல, பேசாம இருக்க முடியல, பார்வதி கிட்டையும் சொல்றாரு அதே டைலாக், நீ யாரா நீ அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஸோ Kamrudin பொறுத்த வரைக்கும் அவர் இரண்டாவது இடத்திற்கு தகுதியானவரா அப்படின்னு கேட்டீங்கன்னா, பட் அவரு இன்னும் நிறைய அவர் தன்னை மாத்திக்கணுங்கிறதான். மாத்தினாருன்னா கண்டிப்பா அவர் வந்து டாப் ஒன்னுக்கு வரலாம். பட் அதெல்லாம் தாண்டி Vinoth தான் டாப் ஒன்ல டாப்ல இருக்காரு அப்படிங்கிறது ஓட்டிங்க்கு வந்தாதான் தெரியும். ஏன்னா அவருக்கு அவருக்குன்னு ஒரு பர்சன்டேஜ் ஓட்டு இருக்கு. எனக்கு தெரிஞ்சு ஒரு twenty twenty five percentage vote அவர் ஹோல்டு பண்றாரு பத்து பன்னெண்டு பேர் இருக்கும்போது. ஸோ அதனால அவருக்கு தான் நம்பர் ஒன் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு இப்போதைக்கு. பட் எல்லாரும் நாமினேஷன் வந்தாதான் அது நமக்கு தெரியும். ஸோ திவ்யா வந்து மூன்றாவது இடத்தை நோக்கி நகர்ந்து விட்டார். முதல் இடத்துல இருந்தாங்க நேற்றுக்கு. முதல் நாள் Kamrudin முதல் இடத்துல இருந்தாரு. இது எதனால இந்த மாற்றம் ஏற்பட்டுக்கிட்டே இருக்கு அப்படின்னா, அபிஷியல் மக்களே இன்னும் வந்து குழப்பத்துலதான் இருக்காங்க. யாரை முதல் இடத்துல வைக்கிறது அப்படின்னே தெரியல. ஒரு பெரிய கன்ஃபியூஷன் ஓடிட்டு இருக்கு. பட் பார்வதிக்கு அந்த இடம் கிடைக்குமா அப்படிங்கிறது எனக்கு தெரியாது. ஆனால் பார்வதி முதலிடத்துல இன்னைக்கு இருக்காங்கிறது அது ஃபேக்ட் தான். நம்ம ஃபேக்டை தான் சொல்லிட்டு இருக்கோங்கிறதுக்கு. திவ்யாவுக்கு வந்து கண்டென்ட்ல கொஞ்சம் கன்ஃபியூஷன் இருக்கா? ஏன்னா நேற்று நைட்டு கூட ஏதோ ஒரு பார்வதி கிட்ட இருந்து என்ன மாதிரி நான் வந்து பேசுனேன், நீங்க கேட்க மாட்டேங்கிறீங்கன்னு ஒரு பெரிய கம்ப்ளைண்ட் வச்சாங்க. நான் இன்னைக்கு உனக்கு வந்து இது கொடுக்குறேன் அப்படின்லாம் சொன்னாங்க. பட் திவ்யாவுக்கு இன்னும் புது கண்டென்ட் கிடைக்கல, புதுசா வந்து ரூட் பண்ணல. அவங்க ஸ்கூல்ல வந்து ரொம்ப அமைதியா நல்ல பிள்ளையா இருக்காங்க. ஏன்னா போன வாரம் வந்து வச்சு செஞ்சாரு இல்லையா விஜய் சேதுபதி, அதனால அவங்க பண்றதை யோசிக்கிறாங்களோ திவ்யா அப்படிங்கிற மாதிரி தான். ஸோ திவ்யா இன்னும் கண்டென்ட் கொடுத்தாங்கன்னா கண்டிப்பா அவங்களும் மேல வர வாய்ப்பு இருக்கிறது. இப்போ முதலிடம் Vinoth, ரெண்டாவது இடம் யாருக்கு? பார்வதிகா, கம்ருதீனா, விக்கல்ஸ் விக்ரமா, திவ்யாவா அப்படிங்கிற மாதிரி தான் கேம் போயிட்டு இருக்க மாதிரி தோணுது. பார்க்கலாம். ஸோ விக்கல்ஸ் Vikram விக்கல்ஸ் Vikram வந்து அடிச்சு துவம்சம் பண்றாரு. போன வாரம் அதுக்கு முன்னாடி வாரம்லாம் கமெண்ட் சூப்பரா இருந்தது. இன்னைக்கு எட்டாவது வாரமா ஆறாவது வாரத்துல ஆரம்பிச்சது அவருக்கு இன்னைக்கு வரைக்கும் ஒரு நல்ல பேர் இருக்குங்க. பட் ஆனா அது முதலிடத்தை நோக்கி நகர்த்துமா அவரு அப்படின்னு கேட்டீங்கன்னா இல்ல. ஆனா நிறைய கவுண்டர் கொடுக்குறாரு. இப்ப சாண்ட்ரா சாண்ட்ராவோடையும் பிரஜனோடையும் சண்டை நடக்கும்போது ஆஹ் நான் உன்னை வெளியில அனுப்புறேன், உன் பொண்டாட்டியை கூப்பிட்டு வா அப்படின்னு சொன்னார். நான் கூட்டுறேன் அப்படின்னு சொன்னார் அவரு. ஸோ அதெல்லாம் வந்து பெரிய பிளஸ்ஸா அமைஞ்சது அவருக்கு. ஆனாலும் இன்னும் ஓட்டு பெருசா வரல. பட் விக்கல்ஸ் இன்னைக்கு வந்து அன்அபிஷியல் ஓட்டிங்ல அவர் தான் நம்பர் ஒன்ல இருக்காரு. இருந்தாலுமே விக்கல்ஸ் Vikram வந்து டாப் ஃபைவ்ல கண்டிப்பா இருப்பார் அப்படிங்கிறது இது தோணாலும் அவர் முதலிடத்தை நோக்கி நகர முடியுமா அப்படிங்கிறது வந்து மக்கள் தான் முடிவு செய்யணும். ஏன்னா அடுத்த சில வாரங்கள்ல நிறைய கன்ஃபியூஷன்ஸ் இருக்கும்னு தான் நினைக்கிறேன். ஏன்னா எனக்கு தெரிஞ்சு விக்கல்ஸ் Vikram வந்து ஒரு கன்க்ளூஷனுக்கு வர்றதுக்கு நம்ம மக்களுக்கு வந்து கொஞ்சம் லேட் ஆகும் தான் நினைக்கிறேன். ஒருவேளை விக்கல்ஸ் விக்ரமும் டாப்ல வர்றதுக்கான வாய்ப்பு இருக்கு. நான் கூட சொன்னேன் நேத்தோ முந்தா நாள், எல்லாருக்குமே வாய்ப்பு இருக்குங்க, எல்லாருக்குமே வாய்ப்பு இருக்கு. ரெண்டாயிரத்துல வந்துட்டாங்க அன்அபிஷியல கூட இதுல பார்வதி.
திவ்யா வந்து மூணாவது இடத்துக்கு போயிட்டாங்க. நாலாவது Kamrudin. அன்அஃபிஷியல் அது ஒரே மாதிரி தான் இருக்கு. அப்புறம் ரம்யா வியானா ரெண்டு பேரும் வியானா கீழே இருக்காங்க அன்அஃபிஷியல்ல, ரம்யா மேல இருக்காங்க. ஸோ இப்படி ஒரு கன்ஃபியூஷனாவே இருக்கு. மக்கள் வந்து குழப்பத்துல இருக்காங்கிறதுக்கு உதாரணம் இதெல்லாம். ஸோ அமித் அவர்கள் வந்து டீச்சரா நல்லா பண்றாரு. நேற்று வியானாவுக்கும் அவருக்கும் இடையே ஏற்பட்ட அந்த குழப்பத்துலதான் இந்த ஓட்டிங் வந்து பெருசா மாறி இருக்கு அப்படின்னு சொல்லலாம். அவர் ஐந்தாவது இடத்தை நோக்கி வந்திருக்காரு. பட் இந்த வாரம் அவர் கண்டிப்பா காப்பாற்றப்படுவார் அப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டு இருக்குங்க. பிரஜன் பிரஜன் சாண்ட்ரா ரெண்டு பேருமே வந்து டேஞ்சர் சோனுக்கு வந்துட்டாங்க. கிட்டத்தட்ட ஆறாவது இடத்துல பிரஜன் பிரஜன் ஆறாவது இடத்துல சேஃபா தான் இருக்காரு. பட் இருந்தாலுமே சாண்ட்ரா இல்ல பிரஜன் யாராவது ஒருத்தரை வெளியில அமிச்சா நல்லா இருக்கும் அப்படிங்கிற மாதிரி எல்லாருமே ஃபீல் பண்றாங்க அப்படிங்கிறது தான். பிரஜனை பொறுத்த வரைக்கும் அவருக்கு வந்து ஒரு கன்ஃபியூஷன் ஸ்டேட்ல பண்றாரு. இப்ப கூட இதை வந்து ரொம்ப நம்ம கோவப்படக்கூடாது அப்படிங்கிற இதுலயே பண்றாரு. பிரின்சிபலா நிறைய கோவப்படலாம், பட் அவர் கோவப்படாம ஒரு மாதிரி கண்ண ஓட்டிட்டு இருக்காரு. இப்ப கூட பிக் பாஸ் அவரை கூப்பிட்டு நிறைய இன்ஸ்ட்ரக்ஷன் சொன்னாரு, அதை ஃபாலோ பண்றாரு. இப்போ ஃபாலோ பண்ணி இதை பண்ணிட்டு இருக்காரு போல இருக்கு, பார்க்கலாம். ஏழாவதாக அரோரா இருக்காங்க. அரோரா வந்து ரெண்டு வாரமா நல்லா பண்ணாங்க. பட் இப்பவும் ஓரளவுக்கு இருக்கிறத ரெஜிஸ்டர் பண்ணிக்கிட்டே இருக்காங்க. இருந்தாலும் அது பத்தாது அப்படிங்கிற மாதிரி தான் போயிட்டு இருக்கு. அரோராவோட ஏழாவது இடம் வந்து ஒரு சேஃப் ஜோன்ல இருக்க மாதிரி தான் இருக்கு. நீங்க டேஞ்சர் ஜோன் அப்படி இருந்தீங்கன்னா Kani, சாண்ட்ரா, வியானா, ரம்யா இந்த நாலு பேர் தான். அந்த நாலு பேர்ல யார வேணா அனுப்பலாங்கிற மாதிரி தான் இருக்கு. எட்டாவது இடத்துல Kani. Kani வந்து தமிழ் ஆசிரியரா ரொம்ப நல்லா பண்றாங்க. பட் அது போதுமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா பத்தாது. இன்னும் நிறைய விஷயங்கள் அவங்க அனலைஸ் பண்ணணும். பட் இந்த வாரம் வந்து அவங்க காப்பாற்றப்பட வாய்ப்பு இருக்கிறதுங்கிற மாதிரி தான் இருக்கு எனக்கு தெரிஞ்சு. ஒருவேளை சாண்ட்ராவா வியானாவா ரம்யாவா இந்த மூணு பேர்ல யாரோ ஒருத்தர் அனுப்பிச்சாலும் வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறேன். வியானா ரம்யா யாரோ ஒருத்தர், எனக்கு தெரிஞ்சு ஒருத்தர் தான் அனுப்புவோம் அனுப்புவாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இவங்களுக்கு கண்டென்ட் தேவைப்படுது, அதனால யாரோ ஒருத்தர் அனுப்புவாங்க. டபுள் எவிக்ஷன் இருக்காதுங்கிற மாதிரி தான் இருக்கு. ஒருவேளை டபுள் எவிக்ஷன் பண்றாங்க அப்படின்னா ஒரு ரீஎன்ட்ரி இருக்கும், வைல்ட் கார்டுல ரீஎன்ட்ரி இருக்கும். ரீஎன்ட்ரி வந்து ஆதிரையா இருக்கலாம் அல்லது Praveen Raj இருக்கலாம். ஒருவேளை நம்ம என்னது தர்பூஸ், ஆமா தண்ணி பழம், தண்ணி பழமா கூட இருக்கலாம். ஏன்னா தண்ணி பழம் இருக்குன்னா அங்கே புலம்பிட்டு இருக்காரு, அதனால அவர் அனுப்ப மாட்டாங்கன்னு நினைக்கிறேன். பார்ப்போம். நான் டிவிக்கு அகேன்ஸ்டா அவர் பேசிட்டு இருக்காரு அவரு. ஸோ இப்படி பல விஷயங்கள் இருக்கு. ஆனா ஒரு ஒரு விஷயம் என்னன்னா, Kani அவர்களை அனுப்புறதுக்கு வாய்ப்பு ரொம்ப குறைவு. ஏன்னா அனுப்பிச்சாங்கன்னா ராஜா மாதாவே அனுப்பிச்சாங்களப்பா அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஆனா ஒரு எப்பவுமே இவங்க லாஸ்ட்ல இருக்கவங்க அனுப்ப ரம்யாவை காப்பாத்திக்கிட்டே இருக்காங்க அப்படிங்கிறது பார்க்க முடிஞ்சுது. ரம்யாவை காப்பாத்தி யார் அனுப்பணும்னா வியானா, சாண்ட்ரா, Kani இந்த மூணு பேர் தான் அனுப்பணும். இல்ல ரம்யா வேண்டாம்னு அனுப்பிச்சிட்டாங்கன்னா ஓகே தான். இந்த வாரம் ரம்யா போகலாம், அடுத்த ரெண்டு வாரத்துக்கு கண்டிப்பா இருப்பாங்க, அட்லீஸ்ட் பெட்டியை கொடுத்து அனுப்புவாங்கிற மாதிரி தான் இருக்கு. பட் வியானாவை அனுப்புவாங்களா அப்படின்னு கேட்டா வியானாவை அனுப்பிச்சா பெரிய மாற்றங்கள். ஏன்னா இன்னைக்கு பூரா நேற்று இன்னைக்கு ஒரு மூணு நாள் வியானாவோட கேம் தான் நல்லா இருக்கு. அதனால வியானாவை அவ்வளவு சீக்கிரம் அனுப்ப மாட்டாங்கன்னு தோணுது. சாண்ட்ரா தெரியல எனக்கு, சாண்ட்ராவை அனுப்புறதுக்கும் வாய்ப்பு இருக்கலாம். ஆனா எனக்கு தெரிஞ்சு ரம்யா அனுப்பிச்சிட்டா ஒரு வேலை முடிஞ்சிடும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஸோ இதை பற்றி உங்களுடைய கருத்து என்ன அப்படிங்கிறத சொல்லுங்க. மீண்டும் வந்து ஒரு நல்ல தலைப்போடு சந்திக்கிறேன். Thank you all and bye to everyone. மீண்டும் சந்திப்போம். நன்றி மக்களே.